கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் உங்களை மூன்றாவது இடத்துல அதிபதியாய், மூன்றாம் அதிபதியாய் உயர்த்துவது கர்த்தருடைய சித்தமாக இருக்கு. தானியேல் 5வது அதிகாரம் 16வது வசனம், பொருளை வெளிப்படுத்தவும் கருகலானதை தெரிவிக்கவும் உன்னாலே கூடும் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கவும் இந்த எழுத்தை வாசிக்க உன்னால் கூடுமாறு நீ இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சரப்பணை தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாவது அதிபதியாய் இருப்பாய். 16வது வசனத்தில் இவர் சொல்றார், தேவர்களின் ஆவி உண்டென்றும் வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானமும் உன்னிடத்தில் காணப்பட்டதென்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். இதுவரை உங்களை யாருன்னு ஒருவேளை நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும். ஆனா சொல்றேன், இந்த பிரசங்கத்தை கேட்கும்போது உங்களை யாருன்னு கர்த்தர் அநேகர் காட்டப் போகிறார். உங்களுக்குள்ள ஒரு தேவனுடைய ஆவி இருக்கு. கருகலானதை, அதாவது தெளிவில்லாததை கூட தெளிவா, எப்பா உன் வாழ்க்கையில் இது நடக்க போகுதுன்னு கர்த்தர் உங்க வாயினால சொல்ல வைப்பார். அதை விட அழகா சொல்லி இருக்கிறார், உன்னாலே கூடும். இந்த எழுத்தை வாசிக்கிறது எல்லாத்தையும், இந்த எழுத்தை வாசிக்கிறது, விளக்கம் சொல்லுது, எல்லாவற்றிலும் உனக்கு உள்ள ஒரு தேவ ஆவி இருக்கு. பரிசுத்த ஆவியை பெற்ற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் சொல்றேன், உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய சித்தமா இருக்கிறார். உங்க பிள்ளைகளை உங்களை மூன்றாவது அதிபதியாய் உயர்த்த சித்தமா இருக்கிறார். உங்க ஜெபம் கேட்கப்படுகிறது. தானியேலின் ஜெபம் கேட்கப்பட்டதால் உயர்த்தப்பட்டான். நீங்க உயர்த்தப்படுவது நிச்சயம். இனி உங்களை தாழ்த்த முடியாது. பொறாமையில கொண்டு சிங்க கெபில போடலாம். அங்கேருந்து வெளியே வந்தவன இதே மூன்றாவது அதிபதியாய் உயர்த்தப்பட்டான். இந்த அக்கினி சூளைக்குள்ள கொண்டு போடலாம். அக்கினி சூளையில சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கொண்டு போட்டாங்க. கர்த்தர் நடந்தாரே. உங்களை தூக்கி என்ன வேணாலும் நிந்திக்கலாம், தூஷிக்கலாம், உங்க பிரச்சனையில முற்றுப்புள்ளி. ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்றார், உன் பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைத்து உன்னை ஜெயத்தை கொடுத்து உனக்குள்ள நான் இருக்கிறேன் என்று காண்பிக்கும்படி உன்னை மூன்றாவது அதிபதியாய் உயர்த்துவேன். எங்கள் நல்ல தகப்பனே, தானியேல் எப்படி உயர்த்தப்பட்டானோ அதே போல மூன்றாவது அதிபதியாய் உயர்த்தும்படி எங்க பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. அவர்களுக்குள்ள தேவ ஆவி இருக்கிறது. அவங்க போகிற பாதைகளில் ஜெயம் உண்டாகும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்த நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.